வணக்கம். புகழினா டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். போக்கு காட்டிய புயல். ஸ்கூல் லீவ் விடும்போது மழை வராமலும் ஸ்கூல் வைத்தவுடன் வந்து அடித்து நவட்டியதும் இந்த கனமழை வேலையாக போய்விட்டது. வெறித்த சில நிமிடங்களில் யூடியூபர் புகழினா டியோ பைக்கில் சென்று அவர் தெருவை பார்வையிட்டார். அவரால் எதுவும் செய்ய முடியாது என்பதால் பைக்கில் பெட்ரோல் கம்மியாக உள்ளதாலும் சில நிமிடத்தில் வீடு திரும்பினார். மழை நேரத்தில் குழந்தைகள் வெளியே வர வேண்டாம் என்று அவர் அன்பாக கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் ஸ்கூல் லீவ் விட்டுவிட்டால் உங்கள் வீட்டு அப்பாக்களை ரொம்ப தொந்தரவு பண்ணாதீர்கள். அவர்கள் இடியே விழுந்தாலும் ஆஃபீஸ் போய் தானே ஆகணும். ஸ்நாக்ஸ்லாம் கேட்டு ரொம்ப தொந்தரவு செய்யாதீர்கள். மழைக்குள் செல்ல அவர்களுக்கும் பயமாக இருக்கும் இல்லையா? அவர்கள் பாவம் இல்லையா? பிள்ளைங்க தான் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுதுன்னா பொண்டாட்டிமார்கள் பிரச்சனை அதுக்கு மேலே இருக்குது. அதான் மழை புயல் வருதுன்னு போட்டிருக்கான்ல, அப்புறம் துணியை காயப்படுங்க காயப்படுங்கன்னு மொட்டை மாடிக்கு அனுப்ப வேண்டியது. ஏன் புயல் வந்துருச்சு மழை வந்துருச்சு போய் எடுங்கங்க வேண்டியது. புயலில் துணி பறந்தா பரவாயில்லைங்க, புருஷன் பறந்தா கிடப்பானா சொல்லுங்க அதுங்க.
சார், என்ன உங்க நியூஸ் சொல்ல சொன்னா உங்க சொந்த கதையை சொல்லிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் நியூஸை முடிங்க.
Sorry madam. இத்துடன் நியூஸ் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.